சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கோளிலியில் சம்பந்தர் பாடிய ஒரு பதிகம் காண்போம். நாளாய போகாமே, நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே, நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய் அன்பு செய்வோம். நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய் அன்பு செய்வோம். மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறம் அருளி கோலாய நீக்குமவன் கோளிலி எம்பெருமானே. கோலாய நீக்குமவன் கோளிலி எம்பெருமானே. புற இன்பத்தில் ஈடுபட்டு இறை உணர்வு ஏதுமின்றி அறியாமையில் மூழ்கியிருக்கும் மட நெஞ்சமே, உனது வாழ்நாளை வீணே கழிக்காமல் ஆலகால விஷத்தை தனது மிடற்றினில் தேக்கி வைத்து உலகினை காத்த பெருமான் மீது அன்பு கொண்டு அவனது அடிமையாக மாறி அவனது திருநாமங்களை பலமுறை கேட்பாயாக. அவ்வாறு கேட்பதால் நாமும் நம் சுற்றமும் செழித்து வாழ்ந்து இன்பம் துய்க்கலாம். மேலும் துன்பங்கள் தாக்காது, தீய எண்ணங்கள் மனதில் தோன்றாத நம்மை பாதுகாக்கும் பிரம்மபுரீஸ்வரர் வண்டார்குழலி சமேதராய் திருக்கோளிலி தலத்தில் உறைகின்றான். அவனது துணையுடன் நாம் பிறப்பு சங்கிலியிலிருந்து விடுதலை பெற்று புதிய சுற்றத்தாரையும் தேடிக்கொள்ளும் கேவலமான நிலையிலிருந்து தப்பிக்கலாம்.